அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலக முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஸ்பெயினில் அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்து 4 பெண்கள் உட்பட 7 பேர் உயிரிழப்பு. ஸ்பெயின் நாட்டின் தீவுக்கு அருகிலுள்ள கடல் பகுதியில் அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் 4 பெண்கள் உட்பட 7 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஸ்பெயினின் கேனரி தீவுகளை நோக்கி பயணம் செய்த அகதிகளின் படகொன்று எல் ஹைரோ தீவின் அருகில் நேற்றைய தினம் விபத்துக்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அங்கிருந்த மீட்புப் படையினர் மற்றும் செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்தவர்கள் கடலில் தத்தளித்தவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தார்கள். இதில் 7 பேர் கடலில் மூழ்கி பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அகதிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் பலியானவர்களை குறித்த விவரங்களும் இதுவரை முழுமையாக வெளியிடப்படவில்லை. ஆனால் விபத்தில் சிக்கிய சிறிய படகில் 100க்கும் மேற்பட்ட அகதிகள் பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. முன்னதாக ஆப்பிரிக்காவின் மேற்கு கடல் பகுதியில் அமைந்துள்ள ஸ்பெயினின் கெனரி தீவுகள் ஐரோப்பாவுக்கு குடியேறும் அகதிகளுக்கு முக்கிய தளமாக விளங்கி வருகின்றது. எனவே வறுமையினாலும் போரினாலும் பாதிக்கப்பட்ட ஏராளமான அகதிகள் சிறிய ரக படகுகள் மூலமாக அந்த தீவுகளை நோக்கி பயணிக்கின்றனர். இதில் பலர் இதுபோன்ற விபத்துகளில் சிக்கி பலியாவது தொடர்கதையாக இருப்பதாகவும் தொடர்ச்சியான பாதுகாப்பற்ற பயணங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களின் உயிர்களை இதுவரை பலிகொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதில் பல உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. இந்நிலையில் அந்நாட்டின் பிலடெல்பியா மாகாணம் லெமன் ஹில்ஸ் டிரைவ் பகுதியில் பூங்கா அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் நேற்றிரவு இரு இளைஞர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஏற்பட்ட மோதலில் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் இளம்பெண் என இருவர் உயிரிழந்தார்கள். மேலும் 9 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஏவப்பட்ட 30 நிமிடங்களில் வெடித்து சிதறிய ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மீண்டும் எலன் மாஸ்க்கு ஏற்பட்ட தோல்வி. கட்டுப்பாட்டை இழந்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மீண்டும் வளிமண்டலத்திற்குள் திரும்பி வந்தபோது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடனான தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டது. கட்டுப்பாட்டை இழந்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மீண்டும் வளிமண்டலத்திற்குள் திரும்பி வந்தபோது தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் அது வெடித்து சிதறியதாக கூறப்படுகின்றது. உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் செவ்வாய்க்கோளில் மனிதர்களை குடியமர்த்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் என்ற பெயரிலான வர்த்தக விண்கல நிறுவனத்தின் உதவியுடன் ஆளில்லா விண்கலங்களை செவ்வாய்க்கு அனுப்பி சோதனை செய்து வருகின்றார். இந்நிலையில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஸ்டார் பேஸ் ஏவுதளத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் விண்கலம் நேற்று காலை ஏவுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் விண்ணில் ஏவப்பட்டு 30 நிமிடங்களில் அந்த விண்கலம் இலக்கை எட்டுவதற்கு பதிலாக வெடித்து சிதறியது. இதுகுறித்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் 403 அடி, அதாவது 123 மீட்டர் உயரம் கொண்ட அந்த விண்கலம் கட்டுப்பாட்டை இழப்பதற்கு முன்பு கடந்த 2 முறை தோல்வியடைந்த புள்ளியை கடந்து சென்றது. எனினும் அது வெடித்து சிதறியுள்ளது. இதுபோன்ற பரிசோதனையில் நாம் என்ன கற்றுக்கொள்கின்றோம் என்பதிலேயே வெற்றி வருகின்றது. இன்றைய பரிசோதனையானது ஸ்டார்ஷிப் நம்பகத்தன்மையை மேம்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பல்வேறு கோள்களிலும் மனிதர்களின் வாழ்க்கையை உருவாக்கும் நோக்கில் ஸ்பேஸ் எக்ஸ் செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் செவ்வாய் கிரகம் தொடர்பான எலன் மஸ்கின் ஆராய்ச்சியில் தொடர்ச்சியாக அவருடைய விண்கலங்கள் வெடித்து சிதறும் சூழ்நிலையில் எலன் மஸ்கினுடைய ஸ்டார்எக்ஸ் நிறுவனம் மிக பெரும் பின்னடைவை சந்தித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏமன் விமான நிலையம் மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் இன அழிப்பை கண்டித்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலையும் ட்ரோன் தாக்குதலையும் கவுதி படையினர் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலை குறிவைத்து கவுதி படையினர் நேற்றைய தினம் 2 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தினர். இந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தினாலும் கவுதிகளின் தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பான தங்குமிடங்களுக்குள்ளும் பதுங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஏமனில் கவுதி இயக்கத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள சனா விமான நிலையம் மீது இஸ்ரேல் நேற்றைய தினம் மீண்டும் தாக்குதல் நடத்தியது. ஏமனில் கவுதி படையினர் வசமுள்ள சனா விமான நிலையத்தில் மொத்தம் 4 உள்நாட்டு விமானங்கள் இருந்தன. இதில் 3 விமானங்கள் கடந்த 7ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இஸ்ரேல் நேற்றைய தினம் நடத்திய தாக்குதலில் எஞ்சிய ஒரு பொதுமக்களை கொண்டு செல்லக்கூடிய விமானமும் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு ஏதும் ஏற்பட்டதா என்பது குறித்து விவரங்கள் வெளியாகாத சூழ்நிலையில் பொதுமக்கள் பயணம் செய்யக்கூடிய விமானங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பல தரப்பினரும் தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டுள்ளார்கள். ஏமன் மக்கள் பயணம் செய்வதற்கென இருந்த ஒரே விமானத்தையும் இஸ்ரேல் அழித்திருப்பது மேலும் சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதுடன் ஏமன் மக்களின் அவசர தேவைகள் குறித்து வெளிநாட்டு பயணங்களுக்கும் தற்போது நெருக்கடி ஏற்படுத்தியுள்ளது. இருந்தபோதிலும் இஸ்ரேலின் இதுபோன்ற கோழைத்தனமான தாக்குதல்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான தமது நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாதென கவுதிப்படை தெரிவித்துள்ளது. கவுதிப்படை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கும் சனா சர்வதேச விமான நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களையும் ஹிஸ்புல்லா இயக்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. ஒட்டுமொத்த உலகத்தின் உடைய மௌனமான போக்கு இஸ்ரேலின் உடைய காட்டு மிராண்டித்தனமான வெட்கக்கேடான நடவடிக்கைகளுக்கு மேலும் உற்சாகமூட்டுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஏமனில் உள்ள சனா சர்வதேச விமான நிலையத்தில் நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலுக்கு பின்னர் மீதமுள்ள கடைசி பொதுமக்கள் விமானத்தையும் குறிவைத்து இஸ்ரேல் அழித்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் இது ஒரு தெளிவான போர்க்குற்றம். காசா மற்றும் லெபனான் இருந்து ஏமன் வரை விரிவுபடுத்தும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் குறித்து சர்வதேசம் மற்றும் மனிதாபிமான சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என விவரித்திருப்பதுடன் இது தொடர்பாக உரிய நாடுகள் அமைதி காப்பது வெட்கக்கேடாது என ஹிஸ்புல்லா விமர்சனம் செய்துள்ளது. ஈரானில் தரையிறங்கிய இந்தியர்கள் சில நிமிடங்களில் மாயம், வெளியான பரபரப்பு தகவல். ஈரானுக்கு சென்ற 3 இந்தியர்கள் காணாமல் போயுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. அவர்களை கண்டுபிடிக்க டெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பாக தூதரகம் சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பஞ்சாபிலிருந்து ஈரானுக்கு சென்ற 3 இந்தியர்கள் காணாமல் போயுள்ளதாக டெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன 3 பேர் கஷான் பிரீத் சிங், ஜஸ்பால் சிங் மற்றும் அம்ரித் பால் சிங் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். மே 1ஆம் தேதி டெஹ்ரானில் தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே அவர்கள் அனைவரும் காணாமல் போனார்கள். ஈரானுக்கு பயணம் செய்த பின்னர் தங்கள் உறவினர்கள் காணாமல் போனதாக 3 இந்தியர்களின் குடும்பத்தினர் இந்திய தூதரகத்தை அணுகியுள்ளார்கள். தூதரகம் இந்த விடயத்தை ஈரானிய அதிகாரிகளிடமும் எடுத்து சென்றுள்ளது. காணாமல் போன இந்தியர்களை உடனடியாக அடையாளம் கண்டு அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது என்று இந்திய தூதரகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளதுடன் இது தொடர்பில் ஈரான் அதிகாரிகள் தீவிரமான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. வெளிநாட்டு மாணவர்களின் விசா நேர்காணலை நிறுத்த ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பாக பதவியேற்ற பின்னர் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா நேர்காணல்களை திட்டமிடுவதை உடனடியாக நிறுத்துமாறு தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள அனைத்து அமெரிக்க தூதரகங்களுக்கும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்பதற்காக விண்ணப்பிக்கும் அனைத்து மாணவர்களினதும் சமூக ஊடக பதிவுகளை ஆராய்வதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் தயாராகி வரும் நிலையிலேயே இந்த உத்தரவு வெளியாகியுள்ளது. கடந்த வருடம் அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்தும் பாலஸ்தீன மக்கள் மீதான அப்பட்டமான தாக்குதல்களை நிறுத்த கோரியும் மிக பெரும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. இந்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக நடைபெறும் பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை முற்றாக இல்லாமல் செய்வதற்காக ட்ரம்ப் பல சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு கட்டமாக பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடும் பல்கலைக்கழகங்கள் குறிவைக்கப்பட்டு அவர்களுக்கான மானியங்களும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவில் மிகவும் செல்வாக்குமிக்க ஹவார்ட் பல்கலைக்கழகம் ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகளை முற்றாக நிராகரித்ததுடன் ட்ரம்பின் நடவடிக்கைகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு தாக்கலில் ஹவார்ட் பல்கலைக்கழகத்திற்கு ஆதரவாக நீதிமன்ற தீர்ப்புகளும் வந்து ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தவறானவை என்பதை தெரியப்படுத்தின.
ஆனால் இருந்த போதிலும் பாலஸ்தீன மற்றும் மனிதநேய ஆர்ப்பாட்டங்களை தடை செய்யும் நோக்கில் அமெரிக்காவில் கல்வி பயில முயலும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு தடை மற்றும் விசா நெருக்கடி போன்றவற்றை ஏற்படுத்த அமெரிக்க நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாகவும் இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நடவடிக்கை எனவும் மனித உரிமை அமைப்புகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். காசா பகுதிக்கு வடக்கே உள்ள பெய்ட் லாகியாவில் ஒரு வீட்டிற்குள் தஞ்சம் புகுந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்தினரின் 2 மெர்காவா டேங்கிகளை குறிவைத்து ஆன்டி பர்சனல் ஏவுகணை மற்றும் அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மூலம் அல்கசாம் படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் 2 மெர்காவா டேங்கிகள் வெடித்து சிதறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வீடியோ பதிவுகளையும் அல்கசாம் படைப்பிரிவினர் தங்களுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்குள் தஞ்சம் புகுந்திருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை குறிவைத்து இவர்கள் நடத்திய தாக்குதலில் அவர்கள் குடியிருப்புடன் வெடித்து சிதறி பல்வேறுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் உயிரிழந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்மை சில நாட்களில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஹமாஸின் இந்த தாக்குதல் மிக பெரும் அழிவை இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.